ஒரு வீட்டில் அடில் தடில் சண்டை நடக்குது, டிவி உடையுது, சட்டை கிழியுது, ரத்தம் ஊத்துதுன்னா என்ன மாதிரி வாஸ்து இருக்கும்? வீட்டு உள்ள போனாலே ஃபைட்டு சார், வாழவே பிடிக்கலன்னுவான். கேட்டா எப்பவுமே நெகட்டிவாகவே பேசுகிற ஆள் யார்? யமன் பாகத்தில் பாத்ரூம் இருப்பவர்கள் திருவண்ணாமலையிலே யமலிங்கத்திடத்திலே போய் 2 மணி நேரம் உட்காந்து முடிஞ்ச அபிஷேகம் பண்ணுங்க, முடிஞ்சால் வஸ்திரம் வாங்கி சாத்துங்க, முடிஞ்சால் பழங்கள் வாங்கிட்டு போங்க, மாலை வாங்கிட்டு போங்க, 2 மணி நேரம் உட்காந்து இருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உணரக்கூடிய தரக்கூடிய இடம் எது என்றால் திருவண்ணாமலை யமலிங்கம் யமபாகம் பாத்ரூமுக்கு தரும். இந்த ஆல்ட்ரேஷன், இந்த ஒரு ரெனோவேஷன் ஒர்க் உங்களை காப்பாற்றும். நிச்சயமாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய வாஸ்துவின் முக்கியமான குறிப்பில் யமன் பாகத்தில் தென்கிழக்கு தென்மேற்குக்கும் இடையில் உள்ள பகுதியில் பாத்ரூம் வரக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா நலமுடன் இருக்க வேண்டும். ஒரு வீட்டில் அடில் தடில் சண்டை நடக்குது, டிவி உடையுது, சட்டை கிழியுது, ரத்தம் ஊத்துதுன்னா என்ன மாதிரி வாஸ்து இருக்கும்? வீட்டு உள்ள போனாலே ஃபைட்டு சார், வாழவே பிடிக்கலன்னுவான். கேட்டா எப்பவுமே நெகட்டிவாகவே பேசுகிற ஆள் யார்? அவங்க வீட்டுக்கு போய் பாருங்க, கரெக்டாக தென்கிழக்கிற்கும் தென்மேற்குக்கும் இடையே உள்ள பகுதியில் யமன் பாகத்தில் அவங்க வீட்டில் பாத்ரூம் நிச்சயமாக இருக்கும், 100% இருக்கும். யமன் பாகத்தில் பாத்ரூம் வந்துட்டா அடி தடின்னு அர்த்தம், கோர்ட்டு கேஸுன்னு அர்த்தம், வம்புன்னு அர்த்தம். இந்த யமன் பாகம் பாத்ரூம் என்ன பண்ணணும்னா உள்ளே போன உடனே உங்கள் மைண்டை மாற்றிடும், அடிச்சு நொறுக்கி எடுத்துடும். சரி, வீட்டு உள்ள சண்டை இல்லைன்னா சமுதாயத்தில் சண்டை போயிட வச்சிடும். வெளியே உங்கள் நண்பன் துரோகியாக மாறுவான். உங்களுடைய பயணித்தவர்கள் அனைவரும் உங்களிடத்தில் பணத்தை வாங்கிவிட்டு ஏமாற்றி விடுவார்கள். இந்த யமன் பாகம் பாத்ரூம் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக திருப்பி காலை மேலேயும் தலையை கீழேயும் வச்சு ஒரு மனுஷனை நடக்க வச்சிடும். சார், நான் அறுத்து வாடகை வீடு, ஃப்ளாட்டு வீடு, நான் இடிக்க முடியாது, டிமாலிஷ் பண்ண முடியாது, மாற்றிடுங்க. சரி சார், நான் இருக்கிறது சொந்த வீடு சார், இடிக்கிறதுக்கு டைம் வேணும் சார், என்ன பண்ணலாம்? திருவண்ணாமலையிலே யமலிங்கம் என சொல்லக்கூடிய லிங்கத்தை போய் 2 மணி நேரம் உக்காந்துட்டு அங்கே படுத்தோ தூங்கிட்டோ அந்த இடத்துல தியானம் பண்ணிட்டேதோ அந்த இடத்தில் உங்களுடைய காற்றை நீங்கள் சுவாசிக்க வேண்டும். யமலிங்கம் திருவண்ணாமலையில்.
ஆனால் அங்கே போய் உக்காந்துட்டு வந்துட்டேன் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக அந்த பாத்ரூம் அப்படியே வச்சிடக்கூடாது. அது ஒரு டெம்பரவரி சொல்யூஷன், அவ்வளோதான். அது இடிக்கணும். இடித்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஆல்ட்ரேஷன் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை. யமன் பாகம் பாத்ரூம் என்ன பண்ணும், உங்களை கூட்டுமையே போலீஸ் ஸ்டேஷனில் நிற்க வைக்கும். அப்போது இதில் தீர்வு என்னது? தீர்வு என்னது? மோதிரம் போட்டுக்கிறதா? கிடையாது. அப்போ தீர்வு என்பது என்னவென்றால், நிச்சயமாக தீர்வு என்பது இந்த யமன் பாகம் பாத்ரூம் இருக்குது அப்படின்னா ஒரே தீர்வு, அந்த பாத்ரூமை இடித்து கிச்சனில் சேர்த்தணும், இல்லை பெட்ரூமில் சேர்த்தணும், வேற வழியே இல்லை. அடில் தட்டில் எப்பவுமே யமன் பாகம் பாத்ரூம் வந்தால் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும், உங்களை துரத்திக்கினே இருக்கும். ஓடு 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 ஓடு, எவ்வளோ தூரம் ஓடுற மூச்சு வாங்க உங்களை கீழே உழ வச்சு உங்கள் மேலே ஏறி மிதிச்சுட்டு அது ஓடிடும். அதான் உண்மை. கொஞ்சம் அசந்தான்னு வச்சுக்கோங்க, நம்மளை போட்டுரும் யமன் பாகம் பாத்ரூம். யமன் பாகத்தில் பாத்ரூம் இருப்பவர்கள் திருவண்ணாமலையிலே யமலிங்கத்திடத்திலே போய் 2 மணி நேரம் உட்காந்து முடிஞ்ச அபிஷேகம் பண்ணுங்க, முடிஞ்சால் வஸ்திரம் வாங்கி சாத்துங்க, முடிஞ்சால் பழங்கள் வாங்கிட்டு போங்க, மாலை வாங்கிட்டு போங்க, 2 மணி நேரம் உட்காந்து இருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உணரக்கூடிய தரக்கூடிய இடம் எது என்றால் திருவண்ணாமலை யமலிங்கம் யமபாகம் பாத்ரூமுக்கு தரும். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரிஸ்க், ஹைலி ரிஸ்க் அந்த பாத்ரூமு இருக்கக்கூடாது. ஃப்ளாட்டாக இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலும் சரி, கிராமங்களாக இருந்தாலும் சரி, தவறு எங்கே இருந்தாலுமே தவறு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தவறு எங்கே இருந்தாலுமே தவறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தவறை சரி செய்ய முயற்சி என்பது சரியான முயற்சி, இடித்து ஆல்ட்ரேஷன் செய்வது மட்டுமே தானே தவிர வேற எதுவும் கிடையாது. ஆல்ட்ரேஷன் இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது தான் சரி, வேற எதுவும் அதில் நீங்கள் வந்து போயிட்டு பரிகாரம் பண்ணி ஜெயித்து விடலாம் என்பதெல்லாம் கிடையாது. இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும். வழிபாடு வேற, பரிகாரம் வேற. நான் அடிக்கடி சொல்லுவேன், தந்திரா சந்திராஸ் மந்திராஸ் மூணும் வேற வேற, மூணும் பிரித்து பார்க்க வேண்டும். ஆனால் மூணுமே உண்மை, அதை பிரித்து பார்க்க வேண்டும். மூணுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணால் அது வேற மாதிரி ஆகிடும், அதோடைய தன்மைகளே மாறிவிடும். அதெல்லாம் அடில் தடியில் நடக்குது சார், அண்ணன் தம்பி பிரச்சனை சார், வீட்டில் ஒரே சண்டை, கணவன் மனைவி பிரச்சனை, நோய் வாய்ப்படுகிறது, கோர்ட்டு கேஸ் போகிறோம், முடியலை, நீங்கள் நிச்சயமாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு வீடு இல்லை, 1000 10,000 கோடி வீடு எடுத்தாலும் அவங்க வீட்டில் யமன் பாகம் பாத்ரூம் ஒருத்தர் கூட மிஸ் ஆகாது. வாஸ்து என்பதை நான் கண்மூடித்தனமாக இவ்வளோ ஷார்ப்பாக சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, டெய்லி அதில் பயணிக்கிறேன், டெய்லி அனுதினமும் பார்க்குறோம். அப்போ நம்ம எவ்வளோ தூரம் அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் பார்ப்போம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் இருக்கக்கூடிய உண்மையான விஷயம். அப்போது இந்த யமன் பாகம் பாத்ரூமுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னா இடிக்கிறது மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. இடிச்சிடணும், யோசிக்கக்கூடாது. இடிச்சு பெட்ரூமில் சேர்த்துருங்க, இல்லை கிச்சனில் சேர்த்துருங்க. உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க. இப்போது நோய் இருக்குது, மருந்து சாப்பிட்டா குணமாகும்ல, மருந்தோடைய தன்மையாக தானே. நோய் அதிகமாக இருந்தால் லேட் ஆகும், அவ்வளோதான். ஆனால் குணமாகணும்ல, அதுக்கு பேர் தானே மருந்து. அதானே உண்மை தானே. மருந்துனா என்ன? நோயை குணம் செய்யக்கூடிய ஒரு மறு விருந்து இல்லையா? அடுத்த விருந்து அதான் நம்மளுக்கு. நம்மளுடைய விருந்தில் குறைபாடு இருப்பதால் அடுத்த விருந்தை தேடி செல்கிறோம். அந்த விருந்து உங்களை காப்பாற்றுவது போல இந்த ஆல்ட்ரேஷன், இந்த ஒரு ரெனோவேஷன் ஒர்க் உங்களை காப்பாற்றும். நிச்சயமாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய வாஸ்துவின் முக்கியமான குறிப்பில் யமன் பாகத்தில் தென்கிழக்கு தென்மேற்குக்கும் இடையில் உள்ள பகுதியில் பாத்ரூம் வரக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வந்தால் பிரச்சனை என்பதில் தெரிந்து கொள்ளுங்கள். வந்தால் கோர்ட்டு கேஸுக்கு போகணும் தெரிந்து கொள்ளுங்கள். வந்தால் நோய் வாய்ப்படுவீர்கள். வீட்டில் அடிதடியில் சண்டை தினமும் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு டெம்பரரி சொல்யூஷன் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய எமலிங்கம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பர்மனன்ட் சொல்யூஷன் இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணுவது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.